வணக்கம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 தமிழ் இன்பம் அப்படிங்கிற தலைப்பில் நமக்கு எழுத்துக்களின் பிறப்பு இந்த பாடத்திற்கான பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். ஒரு மதிப்பெண் வினாவை, அதற்கான விடைகள் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். சரியான விடையில் 1 உதடுகளை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ, ஊ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் இ தலை. வல்லின எழுத்துகள் பிறக்கும் இடம் மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துகள் it இன். நீங்கள் அந்த இட்டு இன்ன சொல்லி பார்க்கும்பொழுதே தெரியும், நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும். அதுபோல் கீழ் உதடும் மேல்வாய்ப்பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ். அதற்கடுத்து பொருத்துக. இக் இங்க் நாவின் முதல் அன்னத்தின் அடி. இச் இஞ்ச் நாவின் இடை அன்னத்தின் இடை. It இன் நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத் இந்த் நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடி. இந்த இடத்துல பொருந்துது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு எழுத்துக்களையும் சொல்லி பார்க்கும் பொழுது அந்த எழுத்துக்கள் எந்தெந்த இடத்துல பொருந்தி பிறக்குது அப்படிங்கிறத எளிதில் நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நன்றி.